Friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் சாமந்தி செடி வளர்க்குறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் பதினஞ்சு வருஷமாக சாமந்தி செடி எல்லாமே வளர்த்துட்ருக்கேன். ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு உங்களுக்கு நான் சொல்கிறேன். எப்போவுமே நம்ம நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வரோம் இல்லையா, நான் வாங்கிட்டு வந்த உடனே அதே மண் கலவையில் வைக்க வேண்டாம். ஏன்னா கோகோபீட் கலந்துருப்பாங்க. சாமந்தி மட்டும் எப்போவுமே நம்ம வந்து ரீபாட் பண்ணி தான் வைக்கணும், அப்போ தான் நல்லா வளரும். அதுவும் இல்லாமல் கட்டிங்ஸ் மெத்தட்லேயும் வச்சிடணும், சரியா? எப்போவுமே ரெண்டு தடவை நம்ம வைக்கணும் ரெண்டு தொட்டியில், அப்போ தான் நல்லா வளரும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. மண் கலவை ரொம்ப முக்கியம். ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு ஆத்துமண், ஒரு பங்கு கோகோபீட் எடுத்துட்டு இந்த மாதிரி நர்சரியிலேருந்து தொட்டி வாங்கினீங்க அப்படின்னா சைடில் ஓட்டை போட்டிருப்பாங்க ரவுண்ட் ரவுண்டாக, பட் சென்டரில் ஓட்டையே போட்டிருக்க மாட்டாங்க. இது வந்து நம்ம கண்டிப்பாக ஓட்டை போட்டே ஆகணும் இந்த மாதிரி தொட்டி வாங்கினாங்கன்னா. ஏன்னா இந்த தொட்டியும் ஒரு காரணம் வேரழுகல் வர்றதுக்கு. அதனால் அடியில் பாருங்கள், நானே ஒரு ஓட்டை போட்டிருக்கேன். இந்த மாதிரி நல்ல ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க கத்தியை வச்சு, சரியா? க கத்தியை வச்சு ஓட்டை போட்டுக்கோங்க. அதே மாதிரி சைடில் ஒரு மூணு ஓட்டை இதே மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா மழைலாம் வரும் நமக்கு. இப்போ நான் இந்த சின்ன தொட்டி கட்டுறேன், இதே மாடலில் தான் எல்லா தொட்டியும் ஓட்டை போடணும், சரியா? சென்டரில் ஓட்டை போட்டுருங்க. அவங்க ஓட்டை போட்டிருந்தாலும் நீங்கள் போடணும். அப்புறம் மூணு ஓட்டை சைடில் எதுக்காகனா மழை தண்ணி வேகமாக வந்ததுன்னா சைடில் போயிடும், அதுக்காக. அதே மாதிரி நான் எப்போவுமே வாங்கினோன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னா கட்டிங்ஸ் எடுத்து வச்சுருவேன் அந்த செடியிலேருந்து. ஏன்னா நமக்கு சப்போஸ் வேரில் ஏதோ ப்ராப்ளம் வந்து அழுகிருச்சு அப்படின்னாலும் கட்டிங்ஸ் மூலமாக அந்த செடி நல்லா வளர்ந்துரும். அதனால் கண்டிப்பாக கட்டிங்ஸ் எடுத்து வைக்கணும் செடி வந்த உடனே. அதுவும் அந்த நுனி பகுதி இருக்கு இல்லையா, அது வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக சக்ஸஸ் ஆகும். அதனால் மேலே ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிடணும். அந்த ஒரு பூக்கள்லாம் பூத்துருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு மூணு கிளை விட்டுட்டு சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சாவே போதும், செடி சூப்பராக வளர்ந்துரும். இது வந்து சின்ன பாட்டு எதுக்காக வாங்கினேன் அப்படின்னா அந்த கட்டிங்ஸ் வைக்கிறதுக்காக தான், சரியா? இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த சைஸ்க்கு நீங்கள் கட் பண்ணி வைங்க, நல்லா வளரும். பாருங்கள், ஒரு மூணு இலை நாலு இலை விட்டுட்டு கணுப்பகுதி, அந்த பாருங்கள் கணுப்பகுதியிலேருந்து அரை இன்ச்சு கேப்பில் தான் கட் பண்ணணும். மொத்தம் நாலு செடி இருக்குது. நாலு செடியோட விலை வந்து எழுபது ரூபா. இப்போ வந்து இன்னும் சீசன் ஸ்டார்ட் ஆகலை இல்லையா, அதனால் விலை வந்து அதிகமாக தான் இருக்குது. மார்ச் மாதம் வாங்கும்போது செடியெலாம் ஐம்பது ரூபாய்க்கு கிடச்சிது இந்த சாமந்தி செடி. பட் இப்போல்லாம் எழுபது ரூபா அந்த ரேட்டில் கிடைக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. நல்லா லைட் வெயிட்டாக இருக்கும், தூக்குனா வெயிட்டே இருக்காது. அது வந்து கொக்கோ பீட்டுன்றதுனால. இப்போ இந்த தொட்டியில் நம்ம நடவு பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த பாட்டிலேருந்து எடுத்துடலாம், சரியா? இப்போ இது வந்து அந்த மதர் பிளான்ட்டு, இதில் வேர்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துட்டு அப்புறம் நல்லா கழுவிடணும். தண்ணி வந்து பக்கெட்டில் பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சுட்டு இதை வந்து நாலு செடி இருக்குது இதில், இங்கே பாருங்கள் நாலு செடி இருக்குது. மெதுவாக எடுங்க, அந்த வேர் வந்து டேமேஜ் ஆகும். இல்லை நாலு மொத்தமாக நீங்கள் தண்ணிக்குள்ளே போடணுன்னாலும் போட்டுக்கலாம், இல்லை ஒன்று ஒன்றா எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். அவங்க கொடுத்ததில் இங்கே பாருங்கள் எவ்வளோ ஓட்டை இருக்குதுன்னு சொல்லிட்டு. அது இது வந்து அவங்களோட தொட்டி, நர்சரியிலேருந்து வாங்கின தொட்டி. ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள் ஹோல்ஸு. இந்த மாதிரி இருந்தால் தான் செடி நல்லா வளரும் சாமந்தியில். ஸோ அதனால தான் நான் நிறைய ஓட்டை போட சொன்னேன்.
இப்போ வந்து நான் ஒரு ஒரு பீஸாக எடுத்துட்டேன். நான் நாலு செடியுமே எடுத்துட்டேன். இதை வந்து தண்ணியில் போட்டு கொஞ்சம் எடுத்தோன்னா அந்த கொக்கோபீட் மீதி இருக்கிற கொக்கோபீட்டும் வந்துடும் நமக்கு. இங்கே பாருங்கள், பக்கெட்டில் தண்ணி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அதை எடுக்கணும். ஏன்னா வேர் வந்து டேமேஜ் ஆகக்கூடாது, அந்த ஒரு காரணத்துக்காக. எவ்வளோ வேர் இருக்குது பாருங்கள். ஸோ நிறைய வேர் இருக்குது இதில். ஆனால் கொக்கோபீட் நம்ம சேர்த்தோன்னா வேர் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் வேர் அதிகமாக வரும். அந்த மேலே மிதக்கிறதெல்லாம் அவங்க போட்ட உரம் தான். கொக்கோபீட்டும் அந்த உரம், அது என்ன பேருன்னு தெரியல, ஒயிட் கலரில் போட்டிருக்காங்க. அது எல்லாமே நம்ம எடுத்துட்டோம். இப்போது இப்போது இதை வந்து ரீபாட் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நர்சரியிலேருந்து வாங்கினதோன்னா அப்படியே தொட்டியில் வச்சுருவீங்களா? அது வந்து என்னாகும், ஃபஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஒரு மாதத்துக்கு அப்புறம் என்னாகும், செடி அப்படியே சோர்வாயிரும். சோர்வானவொன்னே அதில் வந்து வேரில் தான் ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சிக்கோங்க, சரியா? வேரை கட் பண்ணிவிட்டு அப்புறம் வேறு தொட்டியில் நீங்கள் நடவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு செடி நல்லா வளர்ந்துரும். நீங்கள் அதில் வந்து செடி சோர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லி மேலும் மேலும் தண்ணி ஊற்றினீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் அழுகி தான் போகும். கண்டிப்பாக செடி சோர்வாயிருச்சு, சாஞ்சிருச்சு அப்படின்னாவே வேரில் ப்ராப்ளம். அது எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம கட் பண்ணி வச்சா கூட அந்த செடி வந்து வேறு தொட்டியில் வச்சோன்னா பிழைச்சிரும். ஸோ அந்த வேர் போகிற அளவுக்கு நல்லா ஓட்டை பெருசாக போட்டுட்டு அப்படியே உள்ளே நட்டி வச்சிடணும், அவ்வளோதான். ஸோ மண் கலவை ரொம்ப முக்கியம். ஆற்று மண் கண்டிப்பாக சேர்க்கணும் நீங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். தோட்டத்து மண் கிடச்சிதுன்னா கூட அவங்க ஓகே தான். மண் வந்து அது நல்லா பொல பொலன்னு உதிரியாக இருக்கும். அதனால் தோட்டத்து மண் சே இருந்ததுன்னா அதை மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. இல்லை செம்மண் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது கூட கொக்கோபீட், ஆற்று மண் எல்லாமே கலந்து தான் வைக்கணும். அப்போ தான் செடி நல்லாயிருக்கும். ஸோ செடி வச்சுட்டு அதை மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடணும் அந்த இலைகள் மேலே. ஏன்னா வேருக்கு வேர் இருக்கு இல்லையா, ஒரு நாலு நாள் ஆகும் அந்த செடிக்கு வந்து வேர் மூலமாக சத்து போகும். அது வரைக்கும் மேலே வந்து இலைகள் மேலே இந்த மாதிரி தினமும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விடணும். அப்போ செடி வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே நல்லாயிருக்கும். மழை தண்ணி இருந்ததுன்னா ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மீதி நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அதை வந்து நம்ம நட்டி வைக்க போகிறோம். ஸோ அதுவும் இதே மண் கலவை தான். அந்த பெரிய தொட்டியில் வச்சு சேம் மண் கலவை தான் இதுக்கும். அந்த கட் பண்ண நுனி பகுதியை இதில் வைக்க போகிறோம் நம்ம, அவ்வளோதான். இப்போ வந்து இந்த கீழே இருக்கிற இலையை மட்டும் நம்ம எடுத்துடுறோம். எடுத்துட்டு அதை அப்படியே வச்சிட போகிறோம், அவ்வளோதான். இந்த நுனி பகுதியை தான் நமக்கு வேகமாக வளர்ந்துரும். மொட்டையோடு வைக்கிறோம், அப்படியே எதுவுமே கட் பண்ணக்கூடாது. நுனி பகுதி ரொம்ப முக்கியம். அதில் கட் பண்ண நாலுத்தையுமே நான் இந்த தொட்டியில் அப்படியே வச்சிடுறேன். பாருங்க இப்போ இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கும் அதே மாதிரி தான் நம்ம தண்ணி ஊற்றணும். ஸோ இன்னொரு ரெண்டு செடியும் இன்னொரு தொட்டியில் நான் வச்சுருக்கேன் இதே மாதிரியே.
ஸோ ரெண்டு சின்ன தொட்டியில் நான் வச்சுருக்கேன் இந்த கட்டிங்ஸு. பாருங்கள், சைடில் அவங்க ஓட்டை போட்டிருக்க மாட்டாங்க, அதனால் நான் வந்து சின்ன தொட்டிலையும் அதே மாதிரி ஓட்டை போட்டிருக்கேன், மூணு ஓட்டை. ஸோ இந்த ஸ்டெப் தான் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து சாமந்தி வளர்க்குறதுல மண்கலவையும் தொட்டியும் தான் ரொம்ப முக்கியம். அது கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் செடி வச்சிங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் செடி வந்து அப்படியே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு டைபேக்கே வராது. பெரிய செடி காஞ்சாலும் அதுலேருந்து குட்டி குட்டியாக வந்துட்டு வளர்ந்துட்டுருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது நான் வந்து சனிக்கிழமை நான் வச்சேன். இன்றைக்கி வந்து புதன்கிழமை. இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பாருங்கள், செடி சூப்பராக வளர்ந்துருக்கு. எப்படி நம்ம வைக்கிறோமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும். செடி ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அப்படின்னா நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னு அர்த்தம். நல்லா இருக்குது. நான் வச்ச கட்டிங்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. இது வேரோடு இருந்தது இல்லையா, அது இன்னொன்று பக்கத்தில் சின்ன தொட்டியில் வந்து அந்த தலைப்பகுதி, அது ரெண்டுமே நல்லா இருக்குது. வெயிலில் வைக்கலை இன்னும் ஒரு இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து அதுக்கப்புறம் நல்லா வேர்லாம் பிடிச்சதுக்கப்புறம் தான் வெயிலில் வைக்கணும். பதினஞ்சு நாளாவது ஆகும் வேர் வர்றதுக்கு. அப்புறம் மேரிகோல்டும் நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லோ கலர் சாமந்தி. இது வந்து ஜூலை மாதம் நல்லா ப்ரூன் பண்ணி விட்டேன், கட் பண்ணி. அதுக்கப்புறம் ஒயிட் கலரும் ப்ரூன் பண்ணி விட்டுட்டேன். இதெல்லாம் வளர்ந்துருச்சு. மற்ற கலர் இப்போ தான் பண்ணியிருக்கேன். இந்த ஆகஸ்ட் மாதம் தான் இந்த பர்பிள் கலர், அதுக்கப்புறம் பிங்க் கலர் எல்லாமே பண்ணியிருக்கேன். இனிமேல் இது நல்லா பெருசாக வளர்ந்துரும். வளர்ந்த உடனே பூக்கும் இல்லையா, டிசம்பர் மாதம் தான் மொட்டு வச்சு பூக்கும். அப்போ உங்களுக்கு வந்து கலர்ஸ் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. நிறைய பேருக்கு கட்டிங்ஸும் போட்டு வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் roja poonthottam சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.